அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பனிரெண்டு மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கோடை காலம் உச்சம் தொட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டே உள்ளது. நேற்று ஈரோடு, மதுரை, சேலம், திருத்தணி, தஞ்சாவூர், தருமபுரி மற்றும் பாளையங்கோட்டை உட்பட பனிரெண்டு இடங்களில் நூறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி வரை தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியில் நேற்று திடீரென கனமழை பெய்துள்ளது. கடந்த இரண்டு மாதங்களாக வெயிலின் தாக்கம் உச்சம் தொட்டுள்ள நிலையில் நேற்றைய நாட்கள் நாட்றம்பள்ளி, புத்துக்கோயில் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் நேற்றைய நாட்கள் மழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதேபோன்று தமிழக பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. எனவே இன்று தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அடுத்த ஒரு மணி நேரத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் தமிழகத்தில் குறிப்பாக ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.